Hi friends, welcome to T N P S C MathWizard. நூற்றி எட்டு மற்றும் இருநூற்றி முப்பத்தி நாலு ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை இருபத்தி மூணு எக்ஸ் மைனஸ் ஐம்பத்தி ஒன்று என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு HCF கண்டுபிடிக்கணும். ஒன் not எயிட்க்கும் டூ தேர்ட்டி ஃபோருக்கும் அது கண்டுபிடிச்சா HCF வந்து நமக்கு எயிட்டீன் கிடைக்கிது. இது ரெண்டு ஈக்குவல் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து twenty three x minus fifty one equal to eighteen. இந்த எக்ஸ் மட்டும் இப்படியே இருக்கும். இதை வந்து இந்த சைட் கொண்டு போனால் அறுபத்தி ஒம்பது வரும். இருபத்தி மூணு ஈக்குவல் டு அறுபத்தி ஒம்பது, x equal to three. Divide பண்ணால் அறுபத்தி மூணு வந்து இருபத்தி மூணா டிவைட் பண்ணால் த்ரீ வருது. இதோட ஆன்சர் வந்து த்ரீ. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். X cube plus x square minus x plus two மற்றும் two x cube minus five x square plus five x minus three ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீப்போமா காண்க. மீப்போ அதாவது HCF கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம பெரிய நம்பர் வந்து உள்ளே போட்டுட்டு சின்ன நம்பராக டிவைட் பண்ணணும். இப்போ two x cube minus five x square plus five x minus த்ரீயை வந்து x cube plus x square minus x plus டூவால் டிவைட் பண்ணணும். இது டிவைட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எஃபிஷியன்ட்டுக்கு வந்து two x cube minus divided by x cube இருக்கா, அது எக்ஸ் கேன்சல் பண்ணால் டூ கிடைக்கும். இப்போ டூவால் இது உள்ளே மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணால் two x cube plus two x square minus two x plus ஃபோர்னு இருக்கும். இதை வந்து சிம்பிளை மாற்றிட்டு மைனஸ் பண்ணால் இது கேன்சல் ஆகிடும். இதுக்கு வந்து minus seven x square plus seven minus seven, இது வந்து ரிமைண்டரு. இதில் செவனை காமனாக வெளில எடுத்துடணும். செவனை காமனாக வெளில எடுத்தால் minus seven x square minus x plus ஒன்னுன்னு கிடைக்கிது. இதை வந்து இது நமக்கு முன்னாடி கோஷன்ட்டாக போட்டோம்ல, அதை வந்து டிவைட் பண்ணணும். X cube plus x square minus x plus two வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸை வந்து டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து ஜீரோ வரணும். கடைசியாக முடிக்கும் போது ஜீரோ வரணும். ஜீரோ வந்தால் தான் அதுக்கு ரிமைண்டர் வந்து HCF சொல்லுவோம். இதோட H C F x square minus x plus ஒன்று. இதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.